ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பால், அதாவது தயிரிலேருந்து ஆடை எடுத்து வச்சு எப்படி நம்ம வெண்ணெய் எடுக்க போகிறோம், வெண்ணெயிலேருந்து எப்படி நெய் எடுக்க போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானதெல்லாம் அப்படியே, அதாவது நான் எடுத்து வச்சுருந்த ஆடையெல்லாம் வந்து இப்போ எடுத்து வச்சுருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா, பால் வந்து நம்ம நைட்டு வர குத்திடுறோம். காலையில் எழுந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம மதியம் எடுத்துக்கிறதுக்கு அர்த்தம் இப்படி மேலாக அப்படி இருக்கும். நான் அதாவது மேலே இப்படி தயிர் வந்து ஆடை வந்து கட்டின்னு மேலாக நிற்கும் இல்லையா, இது அப்படியே மேலாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சிடணும். அது கொஞ்சம் தான் வரும் உங்களுக்கு, ஒரு நாள் ரெண்டு நாளெல்லாம் ஆடையெல்லாம் வந்து கடைய முடியாது. அதனால் இந்த ஆடையை இப்படி மேலாக எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு சேர்த்து வச்சுக்கணும். ஒரு வாரத்துக்கு ஒரு சேர்த்து வச்சுக்கணும். இப்போ நான் வந்து இப்படி தான் வந்து எடுத்திருக்கேன் பாருங்க. இப்போ இதை மாதிரி தான் வந்து நம்ம ராத்திரியே வந்து ஒரு சொட்டு பா அதாவது பால் கொஞ்சம் இளம் சூடாகவும் இருக்கணும் பால். அந்த பாலில் ஒரு சொட்டு தயிரை விட்டுட்டு கலக்கிட்டு எடுத்து வச்சிடணும். அதாவது எடுத்து ஓரமாக கே வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்ததுமே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு நம்ம சாப்பிட்றதுக்கு அடுத்த அந்த ஆடையை டெய்லி வந்து இது மாதிரி ஒரு ஒரு வாரம் ஒரு பத்து நாள் அப்படியே சேர்த்து வச்சு கொஞ்சம் கொஞ்சம் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நாளைக்கு உள்ள ஆடை கொஞ்சம் தான் கிடைக்கும். இந்த ஸ்பூனை அந்த அதாவது இந்த கரண்டியால் ஒரு ரெண்டு மூணு கரண்டிக்கு தான் ஆடை வந்து உங்களுக்கு க கிடைக்கும். இந்த சின்ன நான் எடுக்கிறேன் பார்த்தீங்களா, இதால் அதை வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதை மாதிரி டெய்லியுமே நான் வந்து அது மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒருக்க அப்படி எடுத்து வச்சுருவேன். அப்படியே எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து இந்த மிக்ஸி ஜார்லேயே வந்து நம்ம போட்டு ஆடையை வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ அதை மாதிரி போட்டு எடுத்தது தான் இந்த ரெண்டு பாத்திரத்துலேயும் உள்ள ஆடை. இது வந்து ஒரு வாரம் இல்லை ஒரு பத்து நாள் அந்த மாதிரி சேர்த்து சேர்த்து எடுத்து வச்சுருவேன். இந்த மாதிரி மேலே ஆடையெல்லாம் சில பேர் பால்லேயே வந்து எடுக்கவும் செய்வாள். நான் வந்து பார்த்திங்கன்னா தயிரில் தான் வந்து எடுப்பேன். அதாவது பால் காய்ச்சினதும் வர அந்த மேலாக உள்ள ஆடையை எடுத்துகிட்டு பண்ணுவாள். அது வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்காது. இதே த ஆடையை வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தயிர் வர கொத்திட்டு தயிர்லேருந்து வந்து எடுக்கும்போது உங்களுக்கு கூட எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கிடைக்கும் கிடைக்கும் கொஞ்சம் கூட ஆடை உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி மேலாக எடுத்துகிட்டு இப்போ இந்த மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிருக்கேன் அதை. இப்போ இந்த மாதிரி ஒரு சுற்று ரெண்டு சுற்று சுற்றுனது மாதிரி ஒரு மாதிரி கெட்டியாக வரும். அப்படி வரும்போது சும்மா கொஞ்சமாக தண்ணி, ரொம்ப ஜாஸ்தி விட்டாலும் மோர் நேர்க்க ஆகிடும். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்கும் போது உங்களுக்கு அழகாக தனியாக வெண்ணெய் தனியாக தயிர் தனியாக மோர் தனியாக பிரிஞ்சு வரும். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்படி அரைச்சி எடுத்தது தான் இப்போ இந்த வெண்ணெய் வந்து இதிலேருந்து எடுத்தாச்சு நான். இப்போ பாருங்கள், இல்லை ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூனுக்கு வெண்ணெய் இப்போ வந்து வந்திருக்கு. அதாவது இந்த ஆள் ஒரு ஒன்றரை கரண்டிக்கு வந்திருக்கு வெண்ணெய். இப்போ நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதே மாதிரி எடுத்தது தான் இது. இது வந்து போன வாரம் நான் எடுத்த வெண்ணெய். இப்போ இதை வந்து இன்றைக்கி காய்ச்ச போகிறேன். அதாவது வெண்ணெய் எதுக்காவது யூஸ் ஆகுங்கிறதுக்காக நான் எடுத்து வச்சுருந்தேன். வாரத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி எடுத்து எடுத்து வச்சு காய்ச்சிடுவேன். அதாவது அதை நம்ம அந்த மாதிரி காய்ச்சினா அந்த வெண்ணெய் வந்து நமக்கு தோ டெய்லி சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கோ இல்லை தோசை குழந்தைகளுக்கு விடுறதுக்கோ அதுக்கெலாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு, ரசத்துக்கெலாம் தாளித்தா நெய்யில் தாளித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து அதுக்கெலாம் வந்து எடுத்துக்கலாம். இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுத்தது நான் ஒரு கொஞ்சம் ஆடையை வந்து விட்டுட்டு இதை வந்து கடைஞ்சிக்கிறேன். அது மாதிரி அதாவது ரொம்ப நிறைய விட்டாலும் வந்து மிக்ஸி ஜார்லேருந்து அடி மூடி மேலே மேலுக்கு எழும்பி வரும், அடிக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ரெண்டு நாலு க கரண்டியாக விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்செல்லாம் உங்களுக்கு அழகாக ஓரமாக தனியாக அந்த மாதிரி வெண்ணெய் வந்து அழகாக வந்துடும்.
இப்போ பாருங்கள், நான் வந்து சூப்பராக வந்து வெண்ணெய் ரெண்டு தடவை வந்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி நம்ம கையாலே வந்து இல்லை நீங்கள் ஸ்பூனில் எடுக்கணுன்னாலும் அப்படியே ஸ்பூனால் ஓரமாக தள்ளி எடுக்கலாம். அது கொஞ்சம் டைம் கிடைக்கும் உங்களுக்கு. அழகாக அது மாதிரி ரவுண்டு வராது. ரவுண்டாக எடுக்கிறதுக்கு கையிலே நம்ம எடுக்கும்போது அழகாக அந்த மாதிரி நல்லாவே சூப்பராக வந்து வெண்ணெய் நமக்கு வந்து கிடைக்கும். அதனால் நான் வந்து கையில் எடுக்கிறது தான் நமக்கு சௌகரியங்கிறதுனால நான் கையிலே வந்து எடுத்துருவேன். இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டு ரெண்டு சுற்று சுற்றினேன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு திருப்பி சுற்றினேன்னா இந்த மாதிரி தனியாக உங்களுக்கு வெண்ணெய் வந்து வந்துடும். நான் முன்னாடி ஒரு தடவை வெண்ணெய் எடுக்கிறது வந்து போட்டிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா பிளெண்டரில் வந்து எடுத்து காமிச்சிருப்பேன். இப்போ இதை நம்ம மிக்ஸி ஜார்லேயே வந்து எடுக்கலாம் அப்படிங்கிறதுனால இதில் வந்து நான் இப்போ அதுக்கு எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி வாரத்துக்கு ஒருக்க நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை இல்லை சனிக்கிழமை அப்படியே வாரத்துக்கு ஒருக்க எடுத்து எடுத்து வச்சுட்டு, இல்லை பத்து நாளைக்கு ஒருக்கையோ எப்படி நமக்கு முடியுதோ டைம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நான் வந்து வெண்ணெயை வந்து எடுத்து வச்சுருவேன். வெண்ணெய் வந்து நம்ம வீட்டு யூஸ்க்கு எதுக்காவது வேணும்னாலும் நமக்கு வெண்ணெய் வந்து எடுத்துக்கலாம். அதே சமயம் இதை காய்ச்சி நம்ம நெய்யாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டிலேருந்து எடுக்கிற நெய் வெண்ணெய்லாம் நமக்கு வந்து ரொம்ப நல்லது இல்லையா? நமக்கு வந்து ரொம்ப சூப்பராக இதுவாக கிடைக்கும். பாருங்கள், இப்போ நான் அடுத்ததும் வந்து போட்டு எடுத்தாச்சு. எல்லாம் மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து எடுத்தாச்சு வெண்ணெய். இப்போ இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கு. இதே மாதிரி நம்ம டெய்லி ஏதாவது நிறைய பேருக்கு வெண்ணெய் எடுக்கிற தெரியாதவாக இருக்கலாம், பழக்கம் அது மாதிரி எடுத்து பழக்கம் இல்லாதவாலாம் இருக்கலாம், தெரியாதவா இந்த மாதிரி எப்படி எடுக்கணும்னு தெரியாதவாலும் இருக்கலாம். இப்போ அவளுக்கெல்லாம் வேண்டி நான் இன்றைக்கி எடுக்கிறதுனால இன்னொரு தடவை நம்ம புது சப்ஸ்கிரைபர் அவளுக்கெல்லாம் வேண்டி தான் வந்து இன்றைக்கி இந்த வீடியோ வந்து நான் காமிச்சிருக்கேன். டைம் இருக்கும்போது சண்டே நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக, சாட்டர்டே சண்டேல ஃப்ரீயாக இருப்போம் இல்லையா? ஸ்கூலு காலேஜெல்லாம் இல்லைன்னா நம்ம அந்த மாதிரி நேரத்தில் காலையில் எழுந்தது இல்லைன்னா சமைக்கிற வேலை, எல்லாருக்கும் ஆஃபீஸ் போகிறவாளுக்கு அனுப்புகிற வேலையெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இல்லாதக்கு லீவ் அன்றைக்கி பார்த்து இந்த மாதிரி வேலையை நம்ம வச்சுட்டோம்னா காலையில் அழகாக இதுக்கு ஒரு ஒரு அரை மணி நேரம் தான் டைம் எடுக்கும் உங்களுக்கு. அழகாக இதை வந்து நம்ம ஒதுக்கி இது மாதிரி வந்து எடுத்துடலாம் அழகாக. இப்போ இந்த மாதிரி எடுத்து எடுத்து வச்சுருவேன் நான். ஒரு வாரத்துக்கு ஒருக்க எடுத்தேன்னா, அதாவது பழைய வெண்ணெயை அப்படியே கடைஞ்சி எடுத்துடலாம். இது வந்து நீங்கள் வீட்டில் வந்து பக்ஷணம் பலகாரம் வந்து பண்ணுறதுனால அதுக்கும் வந்து வெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். முறுக்குக்கெல்லாம் அதுக்கெல்லாம் போடுறதுக்கும் எடுத்துக்கலாம். வெண்ணெய் எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். அதே மாதிரி நெய் காய்ச்சினா சாப்பிட்றதுக்கு, குழந்தைங்களுக்கு ஸ்வீட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் அதுக்கும் வந்து ஆகும். இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு வாரத்துக்கு ஒருக்கா எடுத்ததுனால இந்த வெண்ணெய் வருது. இன்னும் நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஒருக்கெல்லாம் நீங்கள் சேர்த்து வச்சு எடுத்தாலும் கூடமே உங்களுக்கு இது மாதிரி, அதான் ஒரு மாதத்துக்கு ஒருக்கெல்லாம் எடுத்தீங்கன்னா ஆடை வந்து ஒரு மாதிரி வாசனை வந்துடும். ஃப்ரீசரில் நல்லா ஒரு நல்லா ஒரு கண்டெய்னர் ஒரு மாதிரி டப்பாவில் நல்லா மூடி அழகாக வந்து காற்று போகாதக்கு ஃப்ரீசரில் வச்சுட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா மாதத்துக்கு ஒருக்கெல்லாம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி வாசனை வந்துடும் ஆடை. இப்போ ஒரு வாரம் பத்து நாளைக்கு ஒருக்க எடுத்தால் எடுத்து வச்சுக்கலாம் அந்த மாதிரி. இப்போ நான் வந்து ஃபுல்லாக எல்லாமே வந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம மோரும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யூஸ் ஆகும். நம்ம குடிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம குழம்பெல்லாம் வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே. அதுவும் இந்த வெயில் காலத்துக்கு மோர் வந்து குடித்தா ரொம்ப நல்லது. இதோட கூட நீங்கள் உப்பு பெருங்காயம்லாம் போட்டு கரைச்சி கொத்தமல்லி இதெல்லாமே போட்டு அடித்து அப்படியும் குடிக்கலாம். மோர் ரொம்ப யூஸ் ஆகும். குழம்பு வைக்கிறது, மோர் குழம்பெல்லாம் வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்துலேயே கூட போட்டுட்டு சாப்பிட்லாம் அந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துடலாம். இப்போ நான் அந்த வெண்ணெய் எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த பழைய வெண்ணெய் இருந்து இல்லையா, அதை வந்து நான் இப்போ வந்து காய்ச்சிக்க போகிறேன்.
புது வெண்ணெய் நமக்கு வீட்டு யூஸ் வேறு எதுக்காவது ஆகணும்னா அதுக்காக இருக்கட்டும் இருக்கட்டும்ங்கிறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ போன வாரம் எடுத்த வெண்ணெய் எனக்கு அப்படியே இருந்தது. இதை வந்து இன்றைக்கி வந்து நான் காய்ச்சிக்கிறேன். இது எப்படி காய்ச்சணும் அப்படிங்கிறதையும் நான் காட்டிடுறேன். சில பேர் வந்து இதை காய்ச்சறத வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னு உடச்சி உடச்சி வரும்போது தெரியாது, அதோட பக்குவம் வந்து எப்படி காய்ச்சி எடுக்கணுங்கிறது தெரியாது. அதனால் இது காய்ச்சறதும் நான் வந்து போட்டிருக்கேன், எப்படி காய்ச்சணும் அப்படிங்கிறத அதையும் வந்து காட்டிடுறேன். இப்போ ஒன்றுமே நம்ம விட வேணாம், அப்படியே வந்து நம்ம ஒரு சீஞ்சட்டியில் போட்டுட்டு இந்த வெண்ணெயும் போட்டுட்டு நம்ம ஸ்பூனால் ஒன்று ஆனால் கிட்டே இருந்து கலரிண்டே இருக்கணும். அடிக்கடி பிடிச்சிடும். அந்த மாதிரி பிடிக்காதக்கு கலரிண்டே இருந்து அதுவே உங்களுக்கு உருகி அப்படியே அந்த வெண்ணெய் உருகி நல்லா அப்படியே நெய்யாக மாறிண்டே வரும். இது அப்படியே உருகி வரட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த பதம் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெண்ணெய் வந்து கரைஞ்சி வந்துட்டுருக்கு. இப்போ அதை வந்து ஃபுல்லாக வந்து கரைஞ்சி இப்படி ஆகிடும். இது கொஞ்சம் போக போக உங்களுக்கு அந்த நுரையெல்லாம் அடங்கி அப்படியே உங்களுக்கு மஞ்சள் கலராக ஆகி அதுக்கப்புறமா அதாவது ஒரு ப்ரௌன் கலராக வரும். அப்போ தான் வந்து நம்ம நிறுத்தணும். சில பேர் வந்து மஞ்சள் கலராக வரும்போதே வெண்ணெய் வந்தாச்சு நெய் ஆயாச்சுன்னு சொல்லிட்டு நெய் காஞ்சாச்சுன்னு ஆஃப் பண்ணிவிடுவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. வாசனை கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பெருசாக வாசனை ஒன்றும் இருக்காது, நன்னாவும் இருக்காது. அந்த மாதிரி இருந்தால் நெய் அது நல்லா நம்ம விட்டுட்டு அதே சமயம் உங்களுக்கு கலரிண்டேவும் இருக்கணும். அடி பிடிச்சி கலர் ஒரு மாதிரி ரொம்ப ப்ரௌனாக வரணும்னு விட்டேன்னா கருப்பாக மாறிடும். அது அந்த பக்குவமாக பார்த்து வந்து கலரணும். இப்போ பாருங்கள், நமக்கு கலர் வந்து இப்படி வந்து மாறி இருக்குது. சில பேர் இந்த மாதிரி ஆனதுமே அது என்ன நெய் வந்துடுத்து காஞ்சது போதுன்னு ஆஃப் பண்ணிவிடுவா. அந்த மாதிரி இல்லாதக்கு இன்னும் நம்ம இதை வந்து நல்லா ஒரு ப்ரௌன் கலராக வந்து ஆக்கணும். அடியும் பிடிக்கக்கூடாது, கருப்பாகவும் ஆகக்கூடாது. நல்லா ஒரு ப்ரௌன் கலராக மாறாத வரைக்கும் நம்ம ஒன்று அப்படியே கலரிண்டே இருக்கணும். இப்போ நமக்கு இது ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நெய், நூறு இல்லை இரநூறு கிராம் அளவுக்கு வந்து நெய் வந்து நமக்கு கிடைக்கும் தாராளமாக. இந்த ஒரு வாரத்துக்குள்ள நெய் நமக்கு அது தாராளமாக அது போதும் அல்லவா? நம்ம ஆற்று யூஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணலாம். வீட்டிலேருந்து எடுத்த மாதிரியே இருக்கும் நமக்கு. இப்போ அது எப்படி கலரு கலரு கலர் வந்து மாறிண்டே இருக்குது பாருங்க. மேலாக அந்த ஏதாவது நம்ம மோர்லேருந்து எடுத்ததுனால அந்த கொஞ்சம் நுரையெல்லாம் அப்படிலாம் தான் வரும். அப்போ அப்படியே நீங்கள் கலர கலர அந்த நுரையெல்லாம் அப்படியே மாறிடும் உங்களுக்கு. இப்போ அந்த நுரையெல்லாம் அடங்கி உங்களுக்கு அந்த கலர் வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அப்படியே அந்த மஞ்சள் கலர் வந்து மாறுறது பாருங்கள். அந்த கலர்லாம் ஃபுல்லாக போயிட்டு ஒரு ப்ரௌனாக வரும். அது அது வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். நல்லா வெ நெய்யை வந்து காய்ச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட நெய் வந்து சூப்பராக வந்து கலர் மாறி இந்த அளவுக்கு வந்து வந்தாச்சு. இதுதான் கரெக்டான பக்குவம், நம்ம நெய் காய்ச்சுற பக்குவம். இப்போ இது வந்து சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து இப்போ இந்த பதத்துக்கே வந்து ஆஃப் பண்ணிடணும். இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டேன்னா அது நல்லா கருகி போயிடும். அடியிலெல்லாம் சக்கை வந்து ஜாஸ்தியாக போயிடும்.
அதோட அந்த கசடு இருக்கு இல்லையா வெண்ணெயோட அந்த அதெல்லாம் வந்து நிறைய வந்து வந்துடும். அதெல்லாம் இல்லாதக்கு நம்ம இந்த அளவுக்கு பாக்கு பத்தம் பக்குவமாக வந்து இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஒரு ப்ரௌன் கலராகவும் ஆயிருக்கு. அதே சமயம் கரியாவதையும் இருக்குது. ஜாஸ்தி சக்கையும் வந்து இல்லாதக்கும் வந்து இருக்கும். இப்போ இந்த பதத்துக்கு நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ வந்து நெய் வாசனையாக ரொம்ப சூப்பராக வந்து இருக்குது. இதை நல்லா ஆற விட்டுறதுக்கப்புறமா இதை நம்ம இதில் வந்து ஒரு எதில் நீங்கள் என்ன நெய் எடுத்துக்க போகிறீங்களோ அதில் வந்து ஒரு வடிகட்டி வச்சு அதை நல்லா வடிகட்டிடணும். இதை வந்து அதை நல்லா ஆற விட்டுருங்கோ. ஆற விட்டுட்டு இதை வடிகட்டிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்மளோட யூஸ்க்கு நம்மளோட வெண்ணெய் வந்து சூப்பராக காய்ச்சி நெய் வந்து எடுத்தாச்சு. இப்போ நான் இதை வந்து ஆற விட்டுட்டு இப்போ வந்து காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், சுத்தமான நம்ம வீட்டு நெய் சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. அடியில் வந்து பார்த்தாலே எவ்வளோ வந்து அடியில் இருக்குது பாருங்கள். அதோட கசண்டை வந்து நிறைய வந்து இருக்குது. அதனால தான் இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். வடிகட்டி எடுத்து வச்சுக்கும்போது நமக்கு வந்து அழகாக அதில் வெறும் இது மட்டும் இருக்கும். அதில் கசண்டையெல்லாம் எடுத்தாச்சு. வெறும் நெய் மட்டும் நமக்கு சூப்பராக வந்து வந்திருக்கு. இது நம்ம ஒரு வாரம் பத்து நாளைக்கு நம்ம வந்து டெய்லி இதுக்கு வேணுமோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வெண்ணெய் காய்ச்சினது நம்ம அடுத்தது நம்ம வெண்ணெயை வந்து காய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். வெண்ணெய் ஆடையை கடைஞ்சது. இப்போ நம்மளோட சூப்பரான ஒரு எப்படி நெய் வெண்ணெய் அதாவது தயிர் ஆடையிலேருந்து இப்படி வெண்ணெய் எடுத்து நம்ம நெய் காய்ச்சினது பார்த்துருப்பேன். நீங்கள் எல்லாமும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்களும் முயற்சி பண்ணுங்க. ஓகே, thank you friends. நம்ம இன்னும் அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Thank you.